கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை ரோமர் அதிகாரம் 12 வசனம் 18. கூடுமானால் உங்களால் ஆன மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாயிருங்கள். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் சமாதானம் பண்ணுகிறவர்களாய் வாழ வேண்டும். சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள் என்று வேத வார்த்தை சொல்லுகிறது. ஆகவே அவருடைய பிள்ளைகளாகிய நாம் எந்த மனிதரோடும் வாக்குவாதம் பண்ணுகிறவர்களாய் இல்லாமல், பொறாமைகளோடும் எரிச்சலோடும் செயல்படுகிற வாழ்க்கை வாழாமல், சமாதானம் பண்ணுகிறவர்களாய், தாழ்மையுள்ளவர்களாய், சாந்தமுள்ளவர்களாய் வாழ வேண்டும். ரோமர் 12:18 கூடுமானால் எல்லா மனுஷரோடும் சமாதானமாயிருங்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. நாம் ஆராதிக்கிற தேவன் கலகத்தின் தேவனாயிராமல் சமாதானத்தின் தேவனாயிருக்கிறார். ஆகவே அவரை ஆராதிக்கிற அவருடைய பிள்ளைகளாகிய நாமும் கலக்கத்தை ஏற்படுத்துகிற வாழ்க்கை வாழாமல் சமாதானம் பண்ணுகிற பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுகிற நாம் சமாதானத்தை இழந்து பிரச்சனைகளோடு வாழ்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தருடைய அன்பை வெளிப்படுத்துகிறவர்களாய், கர்த்தருடைய வார்த்தைகளை சொல்லி கர்த்தருடைய வார்த்தைகளால் கிடைக்கின்ற சந்தோஷத்தையும் அதிநிமித்தமாய் வருகிற சமாதானத்தையும் எடுத்துரைக்கிற வாழ்க்கை வாழ்வோம். யோவான் 14:27 சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். இந்த உலகத்தில் நாம் வாழ்கிற நாட்களில் நம்மால் கூடுமான வரையில் நாம் அனைவரோடும் சமாதானம் பண்ணுகிறவர்களாய், ஒவ்வொருவரையும் நேசிக்கிறவர்களாய் வாழ்வோமானால் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். அது நிமித்தமாய் கர்த்தருடைய நாமத்தை நாம் பிரஸ்தாபம் பண்ண முடியும். ஆகவே ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி அவருக்கு சாட்சி உள்ளவர்களாய் வாழ்வோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்து தயவு பாராட்டி எங்களை பாதுகாத்து பராமரிக்கிற உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் எல்லா மனுஷரோடும் சமாதானம் பண்ணுகிறவர்களாய், வாக்குவாதம் எரிச்சலோடு செயல்படாமல் அன்புள்ளவர்களாய் தாழ்மையுள்ளவர்களாய் வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். உம்முடைய வார்த்தைகளின்படி நீர் எங்களை நடத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.